கடைக்கு போனீங்களோ? கடைக்கு போனீங்களா? தோசையை சாப்பிட்டு நீங்கள் நல்லா இருந்ததா இல்லையா? வணக்கம்.
அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி. சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு லண்டனில் உள்ள வெம்பிலி என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து உடுப்பெடுக்கிறதுக்காக வந்த நாங்கள் அந்த உடுப்புகளையும் எடுத்துக்கொண்டு கூடுதலாக தமிழாக்கள் இங்கே தான் வாரது உடுப்பெடுக்கிறதுக்கு. வெம்பிலிக்கு நல்ல மலிவாகவும் தரமான உடுப்புகள் எல்லாம் நிறைய எடுக்கலாம். எடுத்துட்டு நாங்கள் வெம்பிலியில் உள்ள SAKONIS என்று சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்குது, சாப்பாட்டு கடை.
இது நல்லா தான் இருக்கு.
அது இந்தியன் சாப்பாடுகள் நல்ல டேஸ்ட்டாக இருக்குமென்று சொல்கிறது. அதால் இன்றைக்கு நான் போய் சாப்பிட்டு பார்த்தேன். சூப்பரான டேஸ்ட்டோட dahi Puri என்று சொல்லி நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். கட்டாயம் நீங்கள் இந்த வெம்பிலிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த SAKONIS கடையில் ஒருக்கா சாப்பிட்டு பாருங்க, இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி. சூப்பராக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் அது எப்படி இருக்குது என்ற எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கு என்னோட கடைக்கு வந்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்களா, ஆதித்யன். ஆதித்யன் நல்லா தமிழ் கதைப்பார். அவர் தான் இன்றைக்கு என்னோட சாப்பிட வந்திருக்கிறார். இதுதான் அந்த dahi Puri. உண்மையாக பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது.
சரி, இது என்ன பூரி? தாய் பூரி. தாய் பூரி. ஓ, சாப்பிட்டு பார்ப்போம், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் தாய் பூரி எப்படி இருக்குன்னு. பாருங்க வா.
ஆமாம் தான்.
இதுதானா?
இந்த dahi Puri எப்படி இருந்ததுன்னு சொன்னால் நல்லா இனிப்பு புளிப்பு சுவையோட நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அது எனக்கு அந்த சுவை என்ன என்ன டேஸ்ட்டுன்னு சொல்ல தெரியல, அப்படி ஒரு நல்ல சுவையாக இருந்தது. நீங்களும் வந்தால் கட்டாயம் இந்த தாய் பூரியை வேண்டி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க, நான் சொன்ன சரியா பிள்ளையாண்டு.
ஒரு வணக்கம் சொல்லுங்க. வணக்கம். வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் ஆதித்யன், வணக்கம் சொல்லுங்க.
இப்போ மசாலா தோசை ஒன்றுக்கு ஓட கொடுத்துருக்கேன். மசாலா தோசை கன விதத்தில் இருக்குது. நாங்கள் சும்மா நார்மலாக ஒரு உரைப்பில்லாத மசாலா தோசைக்கு தான் சொல்லியிருக்கிறோம்.
இது வந்து ஆதித்யன் சாப்பிட போறேன். அங்க சாப்பிடுமா? Good boy, good boy. இதுல தொட்டு சாப்பிடணும். எங்க எடுத்து தொட்டு சாப்பிடுங்க. எப்படி இருக்கு டேஸ்ட்? எப்படி இருக்கு டேஸ்ட்? எப்படி இருக்கு? குட் பாய். எங்க உங்களுக்கு எல்லாம் தெரியாதப்பா.
நம்பி
எப்படி இருக்கு ஆதித்யன்? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? சுடுகுதா? சுடு உரைக்குதா? உரைக்குதா? இது என்ன சம்பலா? சட்னி.
சட்னி.
நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கா? அதோட நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, பொய் சொல்லக்கூடாது, நல்லா இருக்கு.
ம்.
சாம்பார் எப்படி இருக்குன்னு பாப்போம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. 10க்கு எத்தனை மார்க்ஸ்?
10க்கு 10 கொடுக்கலாம்.
ம். காசு யார் கொடுக்குறது?
காசு நாங்க தான் கொடுக்கணும், மார்க்ஸ் கொடுத்துக்கிறாங்க.
ம்.
சாப்பிடுங்க நீங்க. ஓகே அண்ணா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அண்ணா காணும்.
ஏய், நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்க, நாங்கள் சாப்பிட சாப்பிட குண்டா வரீங்க.
நாங்கள் சாப்பிட்டு வந்ததால சாப்பிட இல்லாம கிடாக்கு. சாப்பிடாம வந்த ஒரு நாளைக்கு எல்லா சாப்பாடும் வேண்டி ஒரு நாளைக்கு சாப்பிட்டு காட்டுறோம். தண்ணி வேணுமா? அந்த தண்ணி
வெம்பிலியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. இதால போய் அதால வேற விடுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன் மக்களே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காமல் சக்கோனிக்கு ஒருக்கா போய் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.